Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடும் ஒரு காய்கறி காலிஃபிளவர். இது உங்களுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் இதன் இலைகள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவற்றை நாம் சாப்பிடலாமா? ஆம், காலிஃபிளவர் இலைகளும் உங்களுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகின்றன. தற்போது காலிஃபிளவரின் பருவம் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு வடிவங்களில் நாம் அனைவரும் காலிஃபிளவரை சாப்பிட விரும்புகிறோம். இருந்தாலும் இந்த காய்கறியின் தண்டு மற்றும் இலைகள் இரண்டிலும் ஊட்டச்சத்து நன்மைகள் இருக்கிறது என்பதை உணராமல் நாம் அடிக்கடி அதை நிராகரிக்கிறோம். அந்த வகையில் காலிஃபிளவர் இலைகளின் நன்மைகளை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலிஃபிளவர் இலைகள் நூறு கிராமுக்கு நாற்பது மில்லி கிராம் இரும்பு சத்து கொண்ட இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்கின்றன. காலிஃபிளவர் இலைகளில் இயற்கையான ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்திருக்கின்றன. அவை புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. கூடுதலாக அடர்பச்சை இலைகளை சேர்ப்பது உங்கள் இரவு உணவை இன்னும் ஆரோக்கியமாக்குகிறது. ஏனென்றால் அவை நல்ல அளவு பைட்டோ நியூட்ரியன்களை கொண்டுள்ளன. காலிஃபிளவர் இலையில் புரதம் மற்றும் தாதுக்கள் அதிகமாக இருக்கிறது. அவை குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானவை. மேலும் இவை குழந்தைகளின் உயரம், எடை மற்றும் ஹீமோகுளோபின் வளர்ச்சிக்கு உதவுகின்றன. ஆதலால் உங்கள் குழந்தைகளுக்கு காலிஃபிளவர் இலைகளை கொண்டு உணவு மற்றும் ஸ்நாக்ஸ்களை செய்து கொடுங்கள். அடுத்ததாக காலிஃபிளவர் இலையில் நார்ச்சத்து அதிகமாக நிறைந்திருக்கிறது. இது எடை இழப்பு உணவுக்கு ஏற்றதாக இருக்கிறது. சாலட், சிக்கன் டிஷ், சூப் அல்லது டிரெஸ்ஸிங்குடன் கூடிய தின்பண்டங்கள் போன்ற வடிவங்களில் அவற்றை உட்கொள்ளலாம். இவை உங்களை எளிதில் நிரப்ப உதவுகிறது. உடல் எடையை குறைக்க முயற்சி செய்பவர்கள் உங்கள் உணவு திட்டத்தில் காலிஃபிளவர் இலைகளை சேர்த்துக் கொள்ளலாம். ஆய்வுகளின்படி காலிஃபிளவர் இலைகளில் வைட்டமின் ஏ நிறைந்திருக்கிறது. இது சீரம் ரெட்டினோல் அளவை திறம்பட உயர்த்துகிறது. மேலும் இது கண் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் இரவில் ஏற்படும் பார்வை குறைபாட்டை தடுக்கவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக காலிஃபிளவர் இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருக்கிறது. அவை ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. ஆதலால் காலிஃபிளவர் இலைகளை உங்கள் உணவில் மறக்காமல் சேர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த இலைகளில் கால்சியம் நிறைந்திருக்கிறது. மேலும் அவை மாதவிடாய் நின்ற பெண்களின் சிக்கல்களை குறைக்க உதவுவதால் பெண்களுக்கு நல்லது என்று கருதப்படுகிறது. ஆதலால் பெண்கள் தங்கள் உணவுகளில் காலிஃபிளவர் இலைகளை கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக காலிஃபிளவர் இலைகள் நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி ஆகிய இரண்டிற்கும் ஒரு நல்ல மூலமாகும். இதில் வைட்டமின் ஏ, ஃபோலேட், கால்சியம் மற்றும் பொட்டாசியம், செலினியம் ஆகியவை இருக்கிறது. இது வைட்டமின் சியுடன் இணைந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் குறையும். உங்கள் குழந்தைகள் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு நன்மைகளை வழங்கும் காலிஃபிளவர் இலைகளை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.